அனைவருக்கும் வணக்கம். பங்குனி உத்திரத்திற்கு பிறகு கன்னி ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு அதிபதியாக புதன் பகவான் இருக்கார். மிதுன ராசியை போலவே எதிலும் பட்டும் படாமல் இருப்பாங்க. மற்றவர்கள் பேசினால் பேசுவாங்க. கன்னிராசிக்கார அன்பர்கள் தன்னைத்தானே அறிமுகப்படுத்தி கொண்டு மற்றவர்களை ஆழம் பார்ப்பதில் வல்லவர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் புதன் மட்டும்தான் தன்னுடைய ராசியில ஒன்றாக கன்னியில உச்சம் அடைகிறார். இதனால உங்களுடைய திறமையை தகுதியை பிறர் அங்கீகரிக்க தவறினால் உங்களுக்கு நீங்கள் மகுடம் சூட்டி கொள்வீங்க. உங்களை சுற்றி நடக்கக்கூடியவருக்கும் அது மட்டும் இல்லாமல் வெளி வெளிச்சத்துக்கு வராத அவலங்களை தட்டி கேட்பீங்க. பிறரிடம் வேலை செய்தாலும் பெரும்பாலும் சொந்த தொழிலே செய்ய விரும்பக்கூடியவர்கள். பணம் குறைவாக கிடைத்தாலும் மனதுக்கு பிடித்த வேலையை செய்ய விரும்பக்கூடியவர்கள். எப்படி பார்த்தாலுமே நீங்கள் தொடர்ந்து தொழிலாளியாக இருக்க மாட்டீங்க. உங்களுடைய இரண்டாம் இடமாக வாக்குஸ்தானத்துக்கு சுக்கிரன் அதிபதி என்பதால் உற்சாகமாக நீங்கள் பேசுவீங்க. உங்களுடைய ஆறுதலான சில வார்த்தைகள் மற்றவர்களுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு திருப்தியை ஏற்படுத்தும். பதினோராம் இடமான லாபஸ்தானத்துக்கு சந்திரன் அதிபதியாக வருவதால அறிவு திறமைகளை பயன்படுத்தி அதிக லாபம் சம்பாதிப்பீங்க. உடல் உழைப்பு மற்றும் என்பதே குறைவாக இருக்கும். கன்னிராசி என்றாலே பொதுவாக சாதாரணமாக இருப்பாங்க. கோபம் வந்தால் கூட உடனே மறைந்துவிடும். இதனால் சில நட்புகளை இழக்க நேரிடலாம். உங்களை யாரேனும் அவமானப்படுத்தினால் ஆவேசத்துடன் எதிர்ப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையில எதையுமே எத்தனை இடர்கள் வந்தாலுமே நீங்கள் செல்ல வேண்டிய ஒரே தலம் அப்படின்னு பார்த்தா திருவெண்காடு. இந்த தலத்துக்கு வ சென்று வழிபட்டு வருவதால் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் ஏழாம் இடத்துல இருக்கார். உங்களுடைய தொழிலில் எதிர்பார்த்த அளவு முன்னேற்றம் கிடைக்கும். வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் பார்ப்பீங்க. கமிஷன் வியாபாரம் சிறப்பாக நடக்கும். உழவுகின்ற நிலவு உற்சாகமான ஒரு பலன்களை உங்களுக்கு தரும். செவ்வாய் பதினோராம் இடத்துல இருக்காரு. தவறான பழக்கங்களை நீங்கள் கைவிட வேண்டும். உங்களுக்கு எதிர்ப்பாக இருக்கக்கூடிய விரோதிகள் உங்கள் கை ஓங்குவாங்க. தெய்வ பக்தியில மனதை ஆட்படுத்துங்கள். புதன் ஏழாம் வீட்டில் இருக்காரு. வேலை இடங்களில் உடன் இருப்பவர்களுடைய தொல்லைகள் அதிகரிக்கலாம். கொடுக்கல் வாங்கல்ல கெட்ட பெயர் வராமல் பார்த்து கொள்ளுங்கள். குரு பகவான் ஒன்பதாவது இடத்துல இருக்காரு. பெரியோர்களுடைய சந்திப்பால அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக நடக்கும். கணவன் மனைவி உறவு கலகலப்பாக இருக்கு. சுக்கிரன் ஏழாம் இடத்துல இருக்காரு. திருமண காரியங்கள் உங்களுக்கு தள்ளி போகும். கணவன் மனைவி உறவு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்களுக்கு தரக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு.
ராகு ஏழாம் இடத்துல இருக்காரு. வெளியூர் பயணங்கள் உடல் சோர்வு உண்டாக்கக்கூடியதாக இருக்குது. தொழிலாளர்கள் ஏருக்கு மாறாக நடப்பாங்க. கேது ஒன்றாம் இடத்துல இருக்காரு. உங்களுடைய தொழிலில் மாற்றம் ஏற்படும். பதவி உயர்வுகள், சம்பள உயர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். கன்னிராசியில பிறந்தவர்களுக்கு கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, ராசியில கேது, ரணருண ரேகஸ்தானத்தில் புதன் சனி, கலஸ்தரஸ்தானத்தில் ராகு சுக்கிரன் சூரியன், பாக்கியஸ்தானத்தில் குரு சந்திரன், தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் என கிரகநிலைகள் இருப்பதால் இந்த காலகட்டத்தில் காரிய வெற்றி கிடைக்கும். மனதில் தன்னம்பிக்கை கூடும். துணிச்சலாக எதிலுமே நீங்கள் ஈடுபடுவீங்க. எதிர்பார்த்த நன்மைகள் தளரவிட்டாலும் உங்களது எண்ணப்படியே எதையுமே நீங்கள் செய்து முடிக்கும் சூழ்நிலை ஏற்படலாம். மற்றவர்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதில் நாட்டம் உங்களுக்கு செல்லக்கூடியதாக இருக்குது. கௌரவ அந்தஸ்து உயரக்கூடியதாக இருக்குது. குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடைபெறும். மனைவி குழந்தைகளுடன் சந்தோஷமான பொழுதை நீங்கள் கழிப்பீங்க. வெளி தொடர்புகளில் எச்சரிக்கை தேவை. தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்கள் தங்களது தொழில் விரிவாக்க செய்யும் முயற்சிகளில் ஈடுபடுவாங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தங்களது திறமைகளால் அலுவலக பணிகளை சிறப்பாக செய்து முடிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பெண்கள் என்னப்படி காரியங்களை செய்து முடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகலாம். கலைத்துறையில் எதிர்பார்த்த நல்ல ஒரு திருப்பங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. அரசியல்வாதிகளுக்கு புதிய பதவிகள் கிடைக்கும். மாணவர்களுக்கு திட்டமிட்டபடி செயலாற்றுவது முன்னேற்றத்திற்கு உதவக்கூடியதாக இருக்குது. உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வாடிக்கையாளர்களிடம் கடுமையான பேச்சு தவிர்ப்பது நல்லது. லாபம் எதிர்பார்த்தபடி கூடவே குறையலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கவனமாக பணிகளை மேற்கொள்வது நல்லது. குடும்பத்தில் கலகலப்பு குறையும். எதிலுமே பொறுப்பும் திடீர் கோபம் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது.
அது மட்டும் இல்லாமல்
இந்த காலகட்டத்தில் எதிர்பார்த்த இடங்களில் இருந்து பணவரவு தாராளமாக உங்களுக்கு கிடைக்கும். சீரான பொருளாதார நிலையில் உங்களுக்கு மனதுக்கு பிடித்த மனை, வண்டி, வாகனம் என அனைத்துமே கிடைக்கக்கூடியதாக இருக்குது. மாணவர்கள் காலத்தை வீணாக்காமல் கருத்துடன் படித்து பெற்றோர்களுக்கு பெருமை சேர்க்க வேண்டும். எந்த ஒரு காரியத்தையுமே ஒத்தி போடாமல் உடனுக்குடன் செயல்பட்டால் உன்னத ஒரு நிலையை நீங்கள் அடையலாம். அரசு பணிகள் தேர்வுகளில் வெற்றி பெற்று புதிய பதவிக்கான பணி உத்தரவை நீங்கள் பெறுவீங்க. அரசாங்கத்திடம் இருந்த அனுகூலமான செய்திகள் மற்றும் தகவல்கள் வந்து சேரலாம். நல்ல ஒரு குரு வாக்கியப்பற்று ஆன்மீக வழியில் உங்களுக்கு அறிவு தெளிவு ஏற்படும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தெய்வ சிந்தனை உங்களுடைய மனதில் அமைதி நிலவும். ஆடை ஆபரணங்கள், நல்ல உணவு, எதிர்பார்த்த தனவரவு ஆகியவை ஏற்படலாம். கௌரவ பட்டங்கள், பதவிகள் தேடி வரலாம். உயர் அதிகாரிகளுடைய ஆதரவால் பதவி உயர்வுகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். புதிய நண்பர்களுடைய நன்மையும் ஏற்படும்.
மாணவர்களுடைய கவன சிதறல்கள் காரணமாக படிப்பில் ஆர்வம் குறையும். சிலருக்கு இடமாற்றங்கள், பயணத்தில் துன்பம், கடன் கொடுத்தவர்களுடைய கெடுபிடி, சகோதரர்கள் விரோதம், அரசு வகை தொல்லை ஆகியவை ஏற்படும். எனவே துன்பம் வரும்போது துவளாமல் தைரியத்துடன் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற முயற்சியுங்கள். சினத்தை அடக்கி உடன்பிறப்புகளுடன் ஒத்தி செல்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கும். பிள்ளைகள் சொல்வதை கேட்டு நிதானமாக பேசுவது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. எந்த ஒரு முயற்சியிலுமே சாதகமான பலன் கிடைப்பதில் உங்களுக்கு தாமதமாகும். மனக்கவலைகள் ஏற்படலாம். சித்திரை ஒன்று இரண்டு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தைகளுடைய கல்வி உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். தடையை தாண்டி முன்னேற நீங்கள் முயற்சிப்பீங்க. எதிர்பார்த்த காரிய வெற்றிகள் உண்டாகலாம். மனோபலம் கூடும். பயணத்தில் தடங்கள் ஏற்படும். திட்டமிட்டபடி காரியங்கள் நடந்து முடியாமல் இழுபறியாக இருக்கு. குலதெய்வத்தை வணங்கி வருவது புத்தி சாதுரியத்தை தரும். சிக்கலான பிரச்சனைகளை நீங்கள் எளிதாக தீர்ப்பீங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வீட்டில் சுப காரியங்கள் அனைத்துமே சிறப்புற வெற்றிகரமாக நடக்கக்கூடியதாக இருக்குது. பெண்களுக்கு திருமண காலம் கூடி வரக்கூடியதாக இருக்குது. அனைத்து வசதிகளுடன் கூடிய அழகிய தனி வீடு உங்களுக்கு அமையக்கூடியதாக இருக்குது. குழந்தைகளுடைய தேர்ச்சி உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். கற்பனை வளம் பெருகும். நீங்கள் எப்பொழுதுமே பண விஷயமான சிந்தனையுடன் இருப்பீங்க. இடைவிடாதபடி கடினமான உழைப்பின் காரணமாக நேரத்திற்கு உணவு அருந்த முடியாத ஒரு நிலை ஏற்படலாம். தந்தை வழி உறவுகளால் அனுகூலம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. புதிய நண்பர்களுடைய சேர்க்கை, தொழில் லாபம் ஆகியவை ஏற்படும். அரசு வகையில் கட்ட வேண்டிய தீர்வுகளை செலுத்தி நீங்கள் தேவையான பண உதவிகள் கிடைக்க பெறுவீங்க. சிலருக்கு பயணங்களில் எதிர்பார்த்த ஒரு பிரச்சனைகள் ஏற்படலாம். எனவே கவனமான முறையில் இருக்க வேண்டியது நல்லது. வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு உடல் சோர்வை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. தொழிலாளர்கள் ஏருக்கு மாறாக நடப்பாங்க. கவனமான முறையில் நீங்கள் செயல்படுத்த வேண்டும். வீட்டு பூஜை அறையில் தெய்வமேற்றி நீங்கள் முருகப்பெருமான மனதார வழிபட்டு வாருங்கள். அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.